நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்தியா முழுவதும் அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. பாஜகவை வீழ்த்த இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி உருவாக்கியுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி வருகின்றன. மக்களவை தேர்தலுக்கான தேதி மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்களவை தேர்தல் ஏப்ரல் இரண்டாவது வாரம் முதல் மே இரண்டாவது வாரம் வரை பல்வேறு கட்டங்களாக நடத்தப்படும் என அரசியல் வல்லுநர்கள் கணிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். இதற்கான பணிகளில் இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளும் மக்களவை தேர்தலை எதிர்கொள்ள தீவிரம் காட்டி வருகின்றன. குறிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி செய்து தொகுதி பங்கீட்டை முடிவு செய்யும் பணியில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியும் நேருக்கு நேர் மோதுகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி திமுக தலைமையில் களமிறங்குகிறது. கருத்து கணிப்பு முடிவுகளின்படி கிட்டத்தட்ட பெரும்பான்மை இடங்களை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்பது தெளிவாகியுள்ளது. இதன்படி மொத்தமாக முன்னூத்தி ஒன்று இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் எழுபத்தி ஒன்று இடங்களை இந்தியா கூட்டணி பிடிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்தியா முழுவதும் நடத்தப்படும் பல்வேறு வகையான கருத்து கணிப்புகளும் பாஜகவை மீண்டும் ஆட்சி பிடிக்கும் என கூறியுள்ளது. மாநிலங்களவையின் மொத்த பலம் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து. இதில் இருநூத்தி முப்பத்தி மூன்று உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள், பனிரெண்டு பேர் நியமனம் செய்யப்படுவார்கள். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசமாக்கப்பட்டதால் மக்களவையில் நான்கு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களிடமும் ஒரு நியமன எம்பியிடமும் குறைந்தது. இதனால் ராஜ்யசபாவின் தற்போதைய பலம் இருநூத்தி நாற்பதாக உள்ளது. இந்நிலையில் மக்களவையில் காலியாக உள்ள ஐம்பத்தி ஆறு இடங்களுக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் நாற்பத்தி ஒன்று உறுப்பினர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். நாற்பத்தி ஒன்று பேரில் பாஜகவை சேர்ந்தவர்கள் இருபது பேர். மீதியுள்ள பதினைந்து இடங்களுக்கு நேற்று முன்தினம் தேர்தல் நடந்தது. இதில் கர்நாடகாவில் நான்கு, உத்தரப்பிரதேசத்தில் பத்து, இமாச்சல பிரதேசத்தில் ஒன்று என பதினைந்து இடங்களுக்கு வாக்குப்பதிவு நடந்தது. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள பத்து இடங்களுக்கு பாஜக சார்பில் எட்டு வேட்பாளர்கள், சமாஜ்வாடி கட்சி சார்பில் மூன்று வேட்பாளர்கள் என பதினொன்று வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதில் ஏழு பாஜக வேட்பாளர்களும் மூன்று சமாஜ்வாடி கட்சி வேட்பாளர்களும் வெற்றி பெறும் நிலையில் அவற்றின் எம்எல்ஏக்கள் பலம் இருந்தது. எனினும் சமாஜ்வாடி கட்சியின் ஏழு எம்எல்ஏக்கள், பாரதிய சமாஜ் கட்சியின் ஒரு எம்எல்ஏ, பகுஜன் சமாஜ் கட்சியின் ஒரு எம்எல்ஏ ஆகியோர் கட்சி கொறடா உத்தரவுக்கு எதிராக கட்சி மாறி வாக்களித்ததை தொடர்ந்து பாஜக வேட்பாளர்கள் எட்டு பேர் வெற்றி பெற்றனர். சமாஜ்வாடி நிறுத்திய மூன்று வேட்பாளர்களில் இருவர் வெற்றி பெற்றனர், ஒருவர் தோல்வியடைந்தார். கர்நாடகாவில் ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் எட்டு, ஹிமாச்சலில் ஒன்று என பத்து இடங்களை பாஜக கைப்பற்றியது. இதையடுத்து மக்களவையில் பாஜகவின் பலம் தொண்ணூத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. ஐம்பத்தி ஆறு புதிய உறுப்பினர்களும் பதவியேற்ற பின் மக்களவையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் நூத்தி பதினேழாக உயரும். மக்களவையில் பெரும்பான்மைக்கு நூத்தி இருபத்தி ஒன்று இடங்கள் தேவை. அதனால் பெரும்பான்மை பலம் பெற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னும் நான்கு இடங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னும் நான்கு இடங்கள் மட்டுமே தேவை என்ற நிலை ஏற்படும். ஆக நாளும் நமதே நாடும் நமதே என பாஜக மார்த்தட்டும் காலம் கனிந்து கொண்டிருக்கிறது என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். நாடாளுமன்றத்தை தொடர்ந்து மக்களவையையும் பாஜக முழுமையாக தன்னுடைய ஆளுமைக்குள் கொண்டு வந்துவிடும் என தகவல் வெளியாகியுள்ளது.
இந்நிலையில் இமாச்சல பிரதேசத்தில் அனல் பறக்கும் அரசியல் நகர்வுகள் நடந்த வண்ணம் உள்ளன. நேற்று காலையில் கட்சி மாறி வாக்களித்த காங்கிரஸ் எம் எல் ஏக்கள் ஆறு பேரை சபாநாயகர் தகுதி நீக்கம் செய்த நிலையில் முதல்வருக்கு எதிராக மாநில காங்கிரஸ் தலைவர் பிரதிபா சிங் போர்க்கொடி உயர்த்தியுள்ளார். மாநில காங்கிரஸ் தலைவரும் இமாச்சல பிரதேச முன்னாள் முதல்வர் வீரபத்திர சிங் மனைவியுமான பிரதிபா சிங் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், மாநிலங்களவை தேர்தலில் அந்த ஆறு எம் எல் ஏக்கள் கட்சி மாறி வாக்களித்தனர். அவர்கள் வருத்தத்தில் இருந்தனர். ஏன் அவர்களுக்கு வருத்தம் இருக்காது என சிந்திக்க வேண்டும். ஓராண்டுக்கும் மேலாகியும் அவர்கள் குரல்களுக்கு செவிசாய்க்கப்படவில்லை. அவர்களை என்றேனும் அழைத்து மேலிடம் பேசியிருக்கிறதா? அவர்களிடம் பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருந்தால் இந்த நிலைமையே ஏற்பட்டிருக்காது. நாங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு இமாச்சல பிரதேச மக்கள் உடன்படுவார்கள். அவர்களுக்கு வீரபத்திர சிங்கின் பெருமை தெரியும். வீரபத்திர சிங் கனவை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். நாங்கள் பலமுறை கட்சி மேலிடத்தில் பேசியிருக்கிறோம். ஆனால் எங்களின் கோரிக்கைகளுக்கு எந்த பதிலும் இல்லை. எனது மகன் விக்ரமாதித்ய சிங் தனது ராஜினாமா முடிவில் உறுதியாக இருக்கிறார் என்றார்.